நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த ஒப்பந்த பணியாளரின் இறப்புக்கு நீதி கேட்டு சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே கோம்பையை சேர்ந்த சிவா என்ற வாலிபர் உத்தமபாளையம் மின்சாரத்துறையில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் நேற்று தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தென்றல் நகர் பகுதியில் மின்மாற்றி சம்பந்தமாக பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தார். இது குறித்து கூடுதல் தகவல் தருகிறார் எமது செய்தியாளர் முகமது இஸ்மாயில். நடந்தது என்ன, விளக்கம் தரவும்.
நிச்சயமாக உத்தமபாளையம் அருகே உள்ள கோம்பையைச் சேர்ந்த சிவா என்பவர் உத்தமபாளையம் மின்சாரத்துறையில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் நேற்றைய தினம் உத்தமபாளையம் தென்றல் நகர் பகுதியில் மின்மாற்று சம்பந்தமாக பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராதவரமாக மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தார். இவரின் உடலானது உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டது. மின்சாரம் தாக்கி உயிரிழந்த ஒப்பந்த பணியாளர் சிவாவின் உயிரிழப்பிற்கு நீதி கேட்டு சிவாவின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் அரசு மருத்துவமனை முன்பு கோம்பை கம்பம் சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட சிவாவின் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகையும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வேண்டும் என்று கூறி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த சம்பவம் அறிந்த உத்தமபாளையம் காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை செய்த பின் உங்களுக்கு அரசிடம் உரிய நிவாரணம் அனைத்தும் பெற்று தருகிறோம் என்று கூறியதை அடுத்து சிவாவின் உறவினர்கள் சாலை மறியலிலிருந்து கலைந்து சென்றனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. நன்றி.